ஏன் ஸ்ட்ரெஸ் வந்து வெயிட் கெயின் பண்ணுது? உண்மையாலுமே இதனால் எப்படி நம்மளுக்கு வெயிட் கெயின் ஆகுது அப்படின்னு பார்த்தா, ஸ்ட்ரெஸ்ஸை நம்மளால் ஹேண்டில் பண்ண முடியல அப்படின்னா எவ்ரி டே வந்து ஒரு ஸோ இந்த மாதிரி பல விஷயங்கள்னால நம்மளோட ஸ்ட்ரெஸ் வந்து நம்மளுக்கே தெரியாமல். அனைவருக்கும் வணக்கம். ஸ்ட்ரெஸ் வந்து வெயிட் கெயின் பண்ணுமா? ஏன் ஸ்ட்ரெஸ் வந்து வெயிட் கெயின் பண்ணுது? ஏன்னா இன்னைக்கு நம்ம டே டு டே லைஃப்ல நம்ம ரொம்ப யூஸ் பண்ற ஒரு வார்த்தையாவே அது மாறிடுச்சு, ஸ்ட்ரெஸ் அண்ட் டிப்ரெஷன். நான் ரொம்ப டிப்ரெஸ்டாக இருக்கேன், இன்னைக்கு டே எப்படி இருந்துச்சு அப்படின்னா it was very stressful day. சிலர்கிட்ட கேட்கும்போது it was very depression, நான் ஒரு டிப்ரெஷனில் இருக்கேன், ரொம்ப நாளாவே நான் ஒரு டிப்ரெஷனில் இருக்கேன், என்னன்னு எனக்கு தெரியல அப்படிங்கிறது. இந்த ஸ்ட்ரெஸ் அண்ட் டிப்ரெஷனுங்கிற வார்த்தையை வந்து நம்ம ரொம்ப அடிக்கடி ரொம்ப ஒரு சாதாரணமாக நம்ம யூஸ் பண்ணுற ஒரு வார்த்தையாக மாறிடுச்சு. உண்மையாலுமே இதனால எப்படி நம்மளுக்கு வெயிட் கெயின் ஆகுது அப்படின்னு பார்த்தா, ஒன்ஸ் நம்ம ஒரு ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருக்கும் ஒரு சுச்சுவேஷனில் ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னா அதை நம்மளால் ஹேண்டில் பண்ண முடியல அப்படின்னா அது வந்து நம்ம உடம்புல ஒரு நெகட்டிவான ஸ்ட்ரெஸ்ஸை கிரியேட் பண்ணுது. இந்த ஸ்ட்ரெஸ் வந்து நம்ம உடம்புல அதிகமாகும் போது அங்கே ஒரு முக்கியமான ஹார்மோன் வந்து வெளியில வரும். என்ன ஹார்மோன் கேட்டீங்கன்னா கார்டிசோல் அப்படிங்கிறது. கார்டிசோல் அப்படிங்கிறது வந்து ஒரு ஸ்ட்ரெஸ் ஹார்மோன். இந்த ஹார்மோனோட வேலையே என்ன அப்படின்னா நம்ம ஸ்ட்ரெஸ்ஸை குறைக்கிறது கிடையாது. இந்த ஹார்மோன் வந்து நம்மளை இன்னும் ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆக்கி நம்ம வயிற்றை சுற்றி ஒரு ஃபேட் அக்யூமுலேட் பண்ணுறதுக்கு ஒரு வேலையை செய்யுது. டே டு டே லைஃப்ல நம்ம டெய்லி ஒரு ஸ்ட்ரெஸ்ஸை ஃபேஸ் பண்ணுறோம் இல்லையா, ஒரு ஸ்ட்ரெஸ்னால அட்லீஸ்ட் ஒரு 5 கிராம் அளவுக்கு நம்ம உடம்புல ஒரு நாளைக்கு கொழுப்பு சேருதுன்னு வச்சுக்கோங்களேன். ரொம்ப நாளாக ஒரு ஸ்ட்ரெஸ்ஸை நம்ம இருக்கும், அந்த ஸ்ட்ரெஸ்ஸை நம்மளால ஹேண்டில் பண்ண முடியல அப்படின்னா எவ்ரி டே வந்து ஒரு 5 கிராம் 10 கிராம் அளவுக்கு வந்து ஃபேட் வந்து நம்ம உடம்புல சேர ஆரம்பிக்கும். இதனால தான் நம்மளுக்கு வந்து வெயிட் கெயின் ஆகும். ஆனால் இந்த ஸ்ட்ரெஸ் அத்தோட விடுறது கிடையாது. இந்த ஸ்ட்ரெஸ் கார்டிசோல் லெவல் வயிற்றுல இருக்கக்கூடிய கொழுப்பை மட்டும் ஏற்றுறது கிடையாது, இன்னொரு விஷயத்தையும் சேர்த்து பண்ணுது. என்னன்னு தானே கேட்குறீங்க. நம்மளுடைய மூட் ஸ்விங்ஸில் அதிகப்படுத்தி நம்ம வந்து நிறைய ஒரு ஹை கேலரி இருக்க மாதிரியான ஒரு நியூட்ரிஷியஸே இல்லாத ஒரு நிறைய கொழுப்பு சத்து ஒரு தேவையில்லாத ஹை ஃபேட் டயட்டை வந்து நம்மளுக்கு ஒரு கிரேவை கொடுக்க ஆரம்பிக்குது. ஸோ நீங்கள் ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்ம யாரும் போய் ஹெல்த்தியான ஃபுட்டை சூஸ் பண்ணி சாப்பிட போகிறது கிடையாது. ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருக்கவங்க போய் ஒரு பிரியாணி சாப்பிடலாம், ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருக்கவங்க போய் ஒரு பீஸா சாப்பிடலாம், ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கேன் அதனால ஒரு போய் ஒரு பாஸ்தா சாப்பிடலாம், ஒரு வந்து ஃப்ரைட் ரைஸ் சாப்பிடலாம். ஸோ இந்த மாதிரி நம்ம எப்பெல்லாம் ஸ்ட்ரெஸ்டாக நம்ம ஃபீல் பண்ணுறோமோ அந்த டே எண்ட், அந்த ஒரு நாள் வந்து முடிகிற நேரத்தில் தான் போயிட்டு நம்ம நிறைய கிரேவிங்ஸோட ஒரு ஜங்க் ஃபுட்ஸ் நம்ம சாப்பிட்றதுக்கு ஆரம்பிக்கிறோம். ஸோ ஆட்டோமேட்டிக்காக என்ன பண்ணுது, ஆல்ரெடி இந்த கார்டிசால் ஹார்மோன் வந்து வயிற்றுல கொழுப்பை சேமிச்சு வைக்காம நம்மளுக்கு ஒரு மூட் ஸ்விங்ஸ் ஏற்படுத்தி நம்மளுக்கு ஒரு ஸ்ட்ரெஸ் ஈட்டிங் பண்ண வச்சு அதனால ஒரு அன்ஹெல்தியான ஃபுட் ஹேபிட்ஸ்னால நம்மளுக்கு வந்து வெயிட் கெயின் ஆகிட்டே தான் இருக்குது. ஸோ இந்த மாதிரி பல விஷயங்கள்னால நம்மளோட ஸ்ட்ரெஸ் வந்து நம்மளுக்கே தெரியாம நம்மளோட பசியை அதிகப்படுத்தி அதனால நம்ம போய் ஓவர் ஈட்டிங் பண்ணி ஒரு ஸ்ட்ரெஸ் ஈட்டிங் பண்ணி நம்மளோட weight வந்து கெயின் ஆகிட்டே இருக்கு. இதை நம்ம எப்படி ரெடியூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னா, இந்த ஸ்ட்ரெஸ் ஹார்மோன்ஸ், இந்த கார்டிசோலை குறைக்கிறதுக்கு என்ன பண்ணணும்? மெயினான விஷயம் என்னன்னா நம்ம போய் சாப்பிட்றது கிடையாது, நம்ம வந்து அதை டைவர்ட் பண்ண பழகணும். எப்படி நம்ம அதை டைவர்ட் பண்ணலாம்? ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருக்கேன், இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியலன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு 1 hour வந்து காதில் மியூசிக் ஒன்று பாட்டுட்டு நடக்க ஆரம்பிங்க. ஃபர்ஸ்ட் ஸ்ட்ரெஸ்ஸை மேனேஜ் பண்ணுறதுக்கு ஒரு விஷயம் என்னன்னா எக்ஸசைஸ் தான். First form of stress management வந்து எக்ஸசைஸ், ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி ஏதாவது ஒன்று பண்ணுறது, இல்லை ஜிம்மில் போய் ஒர்க் அவுட்ஸ் பண்ணுறது, இல்லைனா வந்துட்டு ஒரு சைக்கிளிங் மாதிரியான போகிறது, வெளியில் பார்க் போகிறது. நம்ம அந்த ஒரு ஸ்ட்ரெஸ்ஃபுல் சுச்சுவேஷன் வந்து எஸ்கேப் ஆகி வேற ஒரு சுச்சுவேஷனுக்கு நீங்கள் போகும்போது கண்டிப்பாக நம்மளுடைய ஸ்ட்ரெஸ் லெவல்ஸ் வந்து குறைய ஆரம்பிக்கும். ஸ்ட்ரெஸ்டாக இருக்கேன், ஸ்ட்ரெஸ்டாக இருக்கேன், ஆஃபீஸை விட்டு வீட்டில் போய் ஒரு ரூமில் உட்காந்து அடைஞ்சிக்கிட்டு திரும்பி ஃபோனையோ இல்லை கவுச் போட்டுட்ட மாதிரி ஒரு சோஃபாவில் படுத்துட்டு இன்னைக்கு என்னெல்லாம் ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னு பார்த்து பார்த்து ரீல்ஸ் பார்த்துட்டே இருந்தீங்க அப்படின்னா ஸ்ட்ரெஸ் லெவலும் குறையாது, நம்மளோட அந்த ஓவர் ஈட்டிங் ஹேபிட்டும் அதிகமாயிட்டே தான் இருக்கும். ஸோ எப்போல்லாம் நம்ம ஸ்ட்ரெஸ்டாக ஃபீல் பண்ணுறோமோ அப்போ எல்லாமே நம்ம அந்த இடத்துல இருந்து வெளியில் ஒரு இடத்துக்கு போயிட்டு ஒரு நேச்சுரலான ஒரு என்விரான்மெண்ட் போயிட்டு அங்கே ஒரு வாக் பண்ணுறதே வந்து நம்மளோட ஸ்ட்ரெஸ்ஸை வந்து நல்லாவே குறைக்கும். ஸோ எவ்ரிடே உங்களுடைய ஈவினிங் டைமில் ஒரு வாக் எடுத்துக்கிறது ரொம்பவே நல்லது. ஏன் அப்படின்னா இந்த ஹோல் டே நம்மளுக்கு வீட்டில் நடக்கக்கூடிய ஸ்ட்ரெஸ்னாலும் சரி, ஒரு ஒர்க்கில் நம்ம ஒரு ஸ்ட்ரெஸ் நம்ம ஃபேஸ் பண்ணுறோம் அப்படின்னாலும் அந்த ஸ்ட்ரெஸ்ஸை வந்து ரெடியூஸ் பண்ணுறதுக்கு ஈவினிங் வாக் வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி ரொம்ப பிஸி மார்னிங்ஸாக தான் இருக்குது. காலைல 6 மணிக்கு எந்திரிக்கிறோம், எந்திரிச்சதுலேருந்து 9 மணிக்கு எப்படி டைம் போகுதுன்னே தெரியல. அந்த ஒரு 3 hours of time வந்து வெரி ஃபாஸ்ட், ரொம்ப வேகமாக ஓட ஆரம்பிக்கிறோம் இல்லையா? அந்த ஓவர் ரன்னிங்ல இருந்து நம்மளை நாமளே ப்ரிவென்ட் பண்ணிக்கிறதுக்கு ஈவினிங் வாக்கிங்ஸ் வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இனிமேல் ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கேன், ரொம்ப டிப்ரெஷனாக இருக்கேன், அதனால இப்போ எதாவது சாப்பிட்லாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்துச்சு அப்படின்னா சொல்றது ஈஸி. நான் அந்த வீடியோவில் வந்து ஸ்ட்ரெஸ்டாக இருக்கேன்னா நான் சாப்பிடாதீங்க, இப்போ நடங்க நான் சொல்லலாம். ஆனால் அதை ப்ராக்டிக்கலாக டே டு டே லைஃப்பில் நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக சேஞ்ச் பண்ண ஆரம்பிங்க. ஸோ எப்போல்லாம் நீங்கள் ஸ்ட்ரெஸ்டாக இருக்கீங்களோ அட்லீஸ்ட் வாரத்துக்கு ஒரு 3 நாள் அந்த ஸ்ட்ரெஸ்ஃபுல்லான சுச்சுவேஷனை நீங்கள் ஃபேஸ் பண்ணும்போது எக்ஸசைஸ் பண்ண ஆரம்பிச்சிங்க அப்படின்னா ஓவர் பீரியட் ஆஃப் டைம்ல அது ஒரு ஹேபிட்டாகவே மாறிடும். ஸோ எக்ஸசைஸை நீங்கள் ரெகுலராக கண்டினியூ பண்ண ஆரம்பிச்சிங்க அப்படின்னாவே இந்த ஸ்ட்ரெஸ் வரதுக்கான வாய்ப்பே உங்களுக்கு அந்த இடத்துல இல்லாமல் போயிடும். ஸோ இனிமேல் வந்து நான் ரொம்ப ஸ்ட்ரெஸ்டாக இருக்கேன், டிப்ரெஷனாக இருக்கேங்கிற அந்த வார்த்தையே நிறைய பேருக்கு வராது. நீங்கள் நல்லா நோட் பண்ணி பாருங்க, உங்கள் ஃப்ரெண்டோ உங்கள் ஃபேமிலியில் யாராவது ஒருத்தரோ ரெகுலராக எக்ஸசைஸ் ரொட்டீன் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு அந்த ஸ்ட்ரெஸ்ஸும் வராது, அந்த ஒரு டிப்ரெஷனுங்கிற வார்த்தையும் அவங்க வாயிலேருந்து வராது. நம்ம யாரெல்லாம் எக்ஸசைஸ் பண்ண வேண்டாம், எக்ஸசைஸை நம்ம இக்னோர் பண்ண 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 என்ன ஆகும்னா நம்ம எதை இக்னோர் பண்ணுறோமோ அதுக்கு ஆப்போசிட்டாக இருக்க விஷயம் தான் நம்மகிட்ட டெவலப் ஆகிக்கிட்டே தான் இருக்கும். என்ன ஃபீல் பண்ணுறீங்க? எக்ஸசைஸ் பண்ணணுமா? இதெல்லாம் நான் ஏற்கனவே கேட்டது தானே டாக்டர் நீங்கள் நினைக்கலாம். Start your work out routine. ஏதாவது ஒன்று உங்களுக்கு பிடிச்ச ஒரு விஷயத்துலேருந்து ஆரம்பிங்க. அப்போ தான் நம்ம அந்த ஸ்ட்ரெஸ்லேருந்து எஸ்கேப் ஆக முடியும். Thank you.